திருச்சிற்றம்பலம். தமிழ் ஆண்டில் விசுவாவசு ஆண்டுன்னு இந்த ஆண்டுக்கு பெயர். ஆனால் பொதுவாகவே தை 1ஆம் தேதிக்கு திருவள்ளுவர் ஆண்டு பிறப்பு நாள் அப்படின்னு நாம் பொதுவாக சொல்கிற வழக்கம். அப்போது தமிழர்கள் பண்டிகையாக இருப்பதனால திருவள்ளுவர் ஆண்டு என்று நாம் அந்த தை மாதத்திலிருந்து அழைப்பது வழக்கம். அதில் போகி 14/1/2026 போகி பண்டிகை. அது இந்திரனுக்கு படைத்தல். தேவர்களின் தலைவன் இந்திரன். அவன் போகத்திற்கு உடையவன். அதாவது நமக்கு இன்பம் தருவதற்கு உரியவன். இன்பம் என்னென்ன வகையில் வரும்? நிறைய நெல் விளைஞ்சா இன்பம் வரும், நிறைய பணம் வந்தால் இன்பம் வரும். அதனால எல்லா விதமான இன்பங்களையும் தருபவன் இந்திரன். ஆகையினால போகி பண்டிகை. பழையனையெல்லாம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் அகற்றிடுவோம், நல்லா சுத்தம் பண்ணிடுவோம். வீடை மெழுகி பெருக்கி வண்ணம் அடித்து எல்லாம் செஞ்சிடுவோம். அன்றைய தினம் நம்ம இந்திரனுக்கு எப்படி படைக்கிறோம்னா, காலை 6லேருந்து 7:30, 9லேருந்து 10:30, 1:30லேருந்து 3, இதெல்லாம் 3 டைம் படிக்கலாம். ஏன் நம்ம வசதி தான். இந்த 3 நேரமும் நல்லா இருக்குது. நமக்கு எந்த நேரம் உவப்போ உகப்போ அந்த நேரம் அந்த போகி பண்டிகையை படைக்கலாம். எவ்வளோ சௌகரியம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நம் சௌகரியத்தை முன்னிட்டு 3 நேரம் வச்சுருக்கோம். எப்போ வேணாலும் போகி பண்டிகையை படைக்கலாம். அடுத்தது தை 1 15/1/2026 வியாழன். உத்தராயண புண்ணிய காலம்னு பேர். உத்தராயணம்னா சூரியன் வடக்கு நோக்கி நகர்தல் என்று. அன்றையிலிருந்து மங்கள நிகழ்வெல்லாம் ஆரம்பம். அதுக்கு எடுத்துக்காட்டு, எடுத்த உடனேயே பொங்கல். புது பானையில் வச்சு நிறைய தண்ணீரை விட்டு அதுக்கு சமமாக நிறைய பாலை விட்டு அது பொங்கின உடனே புது அரிசியை போட்டு அதற்கு புது வெல்லத்தை போட்டு மஞ்சளை கட்டி பொங்கலோ பொங்கல் என்று ஆராதிக்கும் நாள், மகிழ்ச்சியாக கொண்டாடும் நாள் பொங்கல். அந்த பொங்கல் வைப்பதற்கு சரியான நேரம் காலை 6லேருந்து 7:30, 9லேருந்து 10:30, 12லேருந்து 1:30, இந்த 3 நேரத்துலையும் நாம் வைக்கலாம். 6லேருந்து 9, 7:30லேருந்து 9 ரொம்ப நல்லா இருக்கு காலையிலேயே. இல்லை சார் எங்களால் கொஞ்சம் முடியலன்னா 10:30 to 1:30 இந்த நேரங்களில் நாம் படைக்கலாம். சரியாக 12 மணிக்கெல்லாம் சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் 10:30 to 1:30 நம்ம வச்சுருக்கோம். 10:30 மணிக்கு பானையை ஏற்றுறது, ஒரு 12 மணிக்குள்ளே இறக்கிறது, உடனே பூஜை பண்ணுறது, எல்லாருக்கும் பொங்கலை கொடுக்கறது, நாமும் சாப்பிட்றது, அக்கம் பக்கத்தை வீட்டுக்கு கொடுக்கறது எல்லாம் செய்யணும். அன்றைய மறுநாள் தை 2ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை 16/1/2026 மாட்டு பொங்கல்.
மாடுனாலே செல்வம்னு அர்த்தங்க. ஒரு வீட்டில் 1000 மாடு இருக்குன்னா அவன் பெரிய கோடீஸ்வரன் அர்த்தம். மாடல்ல மற்ற என்று சொல்லுவார். அதனால் அந்த காலத்தில் மாடு தான் பெருஞ்செல்வமாக இருக்கும். பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஆண்டாள் சாதிப்பார். கண்ணனே என்ன பண்றார்? மாடுகளை தான் மேய்த்து வருகிறார் என்றால் அப்போ மாடுக்கு அவ்வளவு சிறப்பு உண்டுன்னு அர்த்தம். காளை மாடு வண்டி இழுக்கும், போர் அடிக்கும், நெல்லில் உழுது வரும், வயலில் உழுது வரும், இப்படி நல்ல காரியங்கள்லாம் உழைக்கும் வர்க்கம். அவன் மாடா உழைக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உழைப்பின் சின்னமாக விளங்குவது மாடு, தர்மத்தின் சொரூபமாக விளங்குவதும் மாடுதான். இப்போ பாருங்க, வயல்ல உழுது, வைக்கல் அது தின்னுட்டு நெல்லை கொடுக்குது, தவிடு அது எடுத்துக்குது, அரிசியை நமக்கு கொடுக்குது, கழிநீர் அது எடுத்துக்குது, நமக்கு நல்ல சாதத்தை கொடுக்குது, கஞ்சி அது எடுத்துக்குது, நல்லதெல்லாம் நமக்கு கொடுக்குது, நமக்கு வேண்டாததெல்லாம் அது எடுத்துக்குது. பார்த்தீங்களா? அதுதான் தர்மம்னு பேர். அதனால தான் சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் வரார், அதாவது காளை வாகனத்தில் வரார். அதனால தான் பிரதோஷத்தன்னைக்கு நந்தியை கும்பிடுறோம் பார்த்தீங்களா? அப்படி காளை மாட்டுக்கு ஒரு விசேஷம். பசும்பால், என்ன உணவு சாப்பிட்றோமோ இல்லையோ பசும்பால் சாப்பிட்டா டாக்டரே அதான் சொல்கிறார், பசும்பால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு தாய்ப்பால் குறைவாக இருந்தால் பசும்பாலை ஊட்டணும். பாலில் தான் தயிர் இருக்குது, தயிரில் தான் வெண்ணெய் இருக்குது, வெண்ணெயில் தான் நெய் இருக்குது. எல்லாத்துக்கும் பால் ஆதாரம். பாலில் படுநெய் போல் என்று அப்பர் சாதிக்கிறார். அப்படி நமக்கு எல்லா சத்தான உணவை அந்த பசு கொடுக்கறதுனால கோமாதான்னு சொல்கிறோம், கோ பூஜை பண்ணுறோம். அந்த மாடுகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டுறோம், குளிப்பாட்டுறோம், அலங்காரம் பண்ணுறோம், கும்பிடுறோம், எல்லாம் பூஜை செய்கிறோம். சாயங்காலம் அருமையாக விரட்டி ஜோர மகிழ்ச்சியாக மாட்டுப் பொங்கல்னு சொல்லி சிறுவர்களும் பெரியவர்களும் கொண்டாடுறாங்க. இப்போ டிராக்டரையும் கொண்டாடுறாங்க. அப்படி அடுத்தது மறுநாள் காணும் பொங்கல், பெரியவர்கள் சிறியவர்களுக்கு ஆசை கூறும் நாள். அப்போ நம்மக்கிட்ட ஒரு பண்பாடு இருக்குது, சிறிய குழந்தைகள் எல்லாம் பெரியவர்களை போய் வணங்கணும், அவருடைய அனுபவங்களையும் வாழ்த்துக்களையும் பெறணும், வையகத்தில் வாழ்வாங்கு வாழணும்னு நினச்சி கரிநாள்னு நாம் சொல்கிறோம். ஆனால் அது உண்மையிலேயே காணும் பொங்கல். அப்படி இருக்கா ஒரு சந்தோஷம் என்னென்னா, மறுநாளே அமாவாசை வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அமாவாசை வருது. அடுத்த ஒரே ஒரு சுப முகூர்த்த நாள் 23/1/2026 வெள்ளிக்கிழமை சுபம் ஆரம்பமாயிடுது, கல்யாண நாள் ஆரம்பமாயிடுது. அதனால் தை பொங்கல் இனிய பொங்கலாக அமையட்டும், சுபம் தரும் பொங்கலாக அமையட்டும், மங்களம் எல்லாம் நடைபெறட்டும், நாடு நன்றாக இருக்கட்டும், திங்கள் மும்மாறி பொழிந்து பொன்னல் விளையட்டும், நிறைய பயிர் உளுந்தெல்லாம் நமக்கு வர வேண்டும். அந்த நேரங்களில் இந்த பொங்கல்ல இருக்கிற 4 நாளில் தான் உளுந்து பயிரானது விதைப்போம். அன்றைய தினம் நிறைய உளுந்தும் பயிரும் விளைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். இதை Maiya Bhoomi தங்களுக்கு அர்ப்பணிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜா ராகவன், சிதம்பரம். சூப்பராக இருக்குங்க.